வணக்கம் நண்பர்களே, SN Bakthi டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என் இனிய உறவுகளே, வணக்கம். அற்புதம் நிறைந்த முருகன் கோவில்களை பற்றி நாம் பேசி வருகிறோம். பத்துமலை குகையில் நக்கீரரை மீட்டது, மருதமலையில் குதிரை வாகனத்தில் வந்து அருளியது, ரத்தம் வடியும் எட்டுக்குடி சிலை என பல அதிசயங்களை கண்டோம். முருகனின் புகழ் அறுபடை வீடுகளோடு மட்டும் முடிந்து விடுவதில்லை. ஒவ்வொரு தலத்திலும் அவன் ஒவ்வொரு திருவிளையாடலை நிகழ்த்தி நம்மை பிரமிக்க வைக்கிறான். இந்த இரண்டாம் பாகத்தில் முருகப்பெருமான் ஏன் தண்டாயுத பாணியாக மாறினார், ஞானப்போர் நடத்தி தன் தந்தைக்கு உபதேசம் செய்தது ஏன், சூரனை சங்காரம் செய்த திருக்கதை என்ன போன்ற பல ஆச்சரியமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவதும் கடலோரத்தில் அமைந்த ஒரே படை வீடும் திருச்செந்தூர். இந்த தலம் முருகப்பெருமானின் வீரத்தையும் அருளையும் பறைசாற்றும் புனித பூமி. இங்குதான் கந்தன் தனது அன்னையிடமிருந்து வேல் பெற்று தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபத்மன் என்ற கொடிய அரக்கனை சம்ஹாரம் செய்தார். அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் கடலுக்கு நடுவே வீரமகேந்திரபுரி என்ற கோட்டையை அமைத்து அங்கிருந்து தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக பொறுப்பேற்று திருச்செந்தூரில் படை திரட்டினார். இங்குதான் வேல் கொண்டு சூரனை இரு கூறாக பிளந்து சூரபத்மனுக்கு ஞானம் அளித்து ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சேவலாகவும் மாற்றினார். போர் முடிந்ததும் முருகப்பெருமான் சோர்வாக உணர்ந்தார். அப்போது மயில் வடிவில் வந்த சூரபத்மனை தன் வாகனமாக ஏற்று சேவலாக மாறிய சூரனை தன் கொடியில் ஏந்தி சிவபெருமானை வணங்கி பிரம்மஹத்தி தோஷம் நீங்க கடலில் நீராடினார். அந்த இடமே இன்றும் ஸ்கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மூலவர் சன்னதிக்கு அருகில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு ஒரு கையில் தாமரை மலருடன் ஞான ஸ்நானம் செய்யும் கோலத்தில் காட்சி தருகிறார். இது முருகன் ஞானத்தையும் வெற்றியையும் ஒரு சேர வழங்கியதை குறிக்கிறது. அறுபடை வீடுகளில் மூன்றாவது பழனிமலை. இந்த மலைக்கு ஆண்டி கோலத்தில் வந்ததால் முருகப்பெருமான் இங்கு தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். இந்த திருவிளையாடல்தான் முருகன் ஏன் தன் பெற்றோரை பிரிந்து ஒரு சந்நியாசியாக மாறினார் என்பதற்கான காரணம். ஒரு நாள் சிவபெருமானின் கையில் இருந்த ஞானப்பழத்தை பிள்ளைகள் இருவருக்கும் கொடுக்க நினைத்தார். அப்போது உலகை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே அந்த பழம் சொந்தம் என்று கூறினார். விநாயகர் தன் பெற்றோரான சிவனையும் பார்வதியையும் சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றார். ஆனால் உலகை சுற்றி கொண்டு வந்த முருகப்பெருமான் ஞானப்பழத்தை இழந்த கோபத்தில் பெற்றோரிடமும் மூத்த அண்ணனிடமும் கோபித்து கொண்டு ஒரு துண்டு ஆடை மட்டும் அணிந்து கையில் தண்டமேந்தி ஞானப்பழம் நீ அப்பனே என்று ஞானப்பழத்தை விட்டுவிட்டு கோபம் கொண்டு பழனிமலைக்கு வந்து நின்றார். இந்த தலத்தில் முருகனின் சிலையை உருவாக்கியவர் போகர் சித்தர். போகர் 9 விதமான அபூர்வ மூலிகைகளை கொண்டு நவபாஷாணத்தால் இந்த சிலையை படைத்தார்.
இந்த சிலையின் சிறப்பம்சம் என்னவென்றால், இதன் மீது அபிஷேகம் செய்யப்படும் பொருட்கள் அனைத்தும் தெய்வீக சக்தியை பெற்று நோய்களை தீர்க்கும் மருந்தாக மாறுகிறது. இன்றும் இந்த முருகன் சிலையின் மீது வியர்வை வருவதும், பக்தர்கள் மனநிலைக்கு ஏற்ப முருகனின் திருமுகமே மாறுவதும் இங்கு நிகழும் அற்புதங்கள். அறுபடை வீடுகளில் நான்காவது Swamimalai. இங்குதான் முருகப்பெருமான் ஒரு குருவாகவும் சிவபெருமான் ஒரு சீடனாகவும் மாறினார்கள். இந்த தலத்தில்தான் முருகன் தன் தந்தைக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்து சுவாமிநாதன் என்ற பெயரை பெற்றார். ஒரு முறை பிரம்மா சிவபூஜை செய்து கொண்டிருந்த போது அதை கண்ட முருகன் அவரை அணுகி, உன் தொழில் என்ன என்று கேட்டார். பிரம்மாவோ, நான் படைக்கும் தொழிலை செய்பவன் என்றார். அப்போது முருகன், நீ படைக்கும் மந்திரத்தை கூறு என்று பிரம்மாவை கேட்க, பிரம்மாவோ ஓம்காரம் என்று கூறினார். சரி, அந்த ஓம்காரத்தின் பொருள் என்ன என்று முருகன் கேட்க பிரம்மாவுக்கு பதில் தெரியவில்லை. உடனே முருகன் பிரம்மாவை தலையில் குட்டி, உனக்கு அதன் பொருள் தெரியவில்லை என்றால் எப்படி படைக்கிறாய் என்று கோபமாக கேட்டார். பிரம்மாவின் தவறை அறிந்த சிவபெருமான் முருகனிடம் வந்து, நீ ஏன் பிரம்மாவை தண்டிக்கிறாய் என்று கேட்டார். அப்போது அவருக்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியவில்லை என்று முருகன் கூறினார். அப்படியானால் எனக்கு அந்த பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாது, நீ எனக்கு கூற முடியுமா என்று சிவபெருமான் கேட்டார். முருகன், நான் கூறுவதற்கு நீங்கள் சீடனாக ஒரு குருவுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்றார். தண்டையாக இருந்த சிவபெருமான் தனது மகன் சொன்னதை கேட்டு சீடனாகவும் முருகப்பெருமான் குருவாகவும் மாறி தந்தையின் மடியில் அமர்ந்தபடி பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தார். அதனால்தான் இங்கு முருகப்பெருமான் தந்தையின் தோளில் ஏறி அமர்ந்து உபதேசம் செய்யும் கோலத்தில் சுவாமிநாதன் என்ற திருப்பெயரில் அருள் பாலிக்கிறார். நண்பர்களே, திருச்செந்தூரில் வீரத்தின் அடையாளமாகவும், பழனியில் துறவின் அடையாளமாகவும், சுவாமிமலையில் ஞானத்தின் அடையாளமாகவும் முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு தலத்திலும் முருகனின் ஒவ்வொரு திருவிளையாடல் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. முருகப்பெருமானின் மற்ற அறுபடை வீடுகளின் அதிசயங்களையும் அங்கிருக்கும் திருவிளையாடல்களையும் அடுத்த பாகத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் பல ஆச்சரியமான ஆன்மீக தகவல்களுக்கு SN Bakthi Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.